இது தெரிஞ்ச விஷயம் தான். இது வந்து இன்னைக்கு இருபதாம் நூற்றாண்டு கண்டுபிடிப்பு இல்ல. ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்தா தான் ஒரு ஆண் ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் பொழுதுதான் சந்ததி பெருக்கம் ஏற்படும் என்பது வந்து ரொம்ப சின்ன விஷயங்கள், இதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம தாவரங்கள் இருக்கு பாருங்க, மனித மனிதனும் உயிரினங்களும் இல்லாத தாவர வர்க்கங்கள் சொல்றோம் பாருங்க, அதுல வந்து ஆணும் பெண்ணும் இருக்குதுன்னு அன்னைக்கு சொல்ல முடியுமா? தாவரங்கள்ல வந்து ஆண் தாவரம் இருக்கு, பெண் தாவரம் இருக்கு, ஆண் பூ இருக்கு, பெண் பூ இருக்குது. இந்த மாதிரியான ஒரு செய்திய ஒரு பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி சொன்னா சிரிக்க மாட்டாங்க. எது ஆண் ஆண் மரமா பெண் மரமா, ஆண் பூவா பெண் பூ நினைக்க மாட்டாங்க. அன்றைக்கு இன்றைக்கு இன்றைக்கு ஒத்துக்கிறான். இன்னைக்கு என்ன சொல்றான், ஒரு பூ வந்து காயா மாறுறதா இருந்தா கூட அது வந்து ஆண் பெண் சேர்க்கை அங்கேயும் நடந்தாக வேண்டும். எப்படி நடக்கணும்? அதுல வந்து அந்த மகரந்த ஆண்ல மகரந்த பொடி இருக்கும், அந்த மக ஆண் பூவுல ஆண் பூண்டு சில பூ இருக்கும், பெண் பூண்டு சில பூ இருக்கும். ஆண் பூவுல இருக்கிற மகரந்த பொடி பெண் பூவுல வந்து படணும், பட்டவுன்னு அது சூழ் கொண்டு காயா மாறும். ஆண் பூவும் காயா மாறாது. எந்த பெண் பூவுல மகரந்த பொடி படலையோ அதுவும் காயா மாறாது. எப்படி படும் என்று கேட்டால் ரெண்டு மூணு விதமாக படும். காற்று அடிக்கும் பொழுது அது அந்த பூக்களை பரத்தி கொண்டாந்து பட வைக்கும். அல்லது வண்டுகள் போய் ஆண் பூவுல உட்கார்ந்துட்டு வந்து பெண் பூவுல உட்காரும் போது காலில் அந்த மகரந்த பொடியும் சேர்த்து எடுத்துக்கிட்டு வரும் என்று சொல்லி அவைதான் காயா வரும். அதான் எல்லா பூவும் காய்க்கிறது இல்ல. ஒரு மரத்துல ஆயிரம் பூ பூத்துச்சுன்னா முப்பது நாற்பது தான் காய்க்கும், பாக்கியெல்லாம் காயாம அவர் காஞ்சி உதிர்ந்து போயிடும். இது வந்து இப்ப இது இன்னைக்கு வந்து ரொம்ப சின்ன விஷயம். இது இந்த விஷயம் இருக்கிறத இது வந்து இன்றைய நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல வந்து அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைகள்ட்ட கேட்டா கூட சொல்லுவாங்க, மகரந்த சேர்க்கைண்டா என்ன, தன் மகரந்த சேர்க்கை, அயல் மகரந்த சேர்க்கை, இந்த அதெல்லாம் அந்த மகரந்த பொடிண்டா என்ன, எப்படி சேர்க்கை நடக்குதுன்னு கேட்டா அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் புஸ்தகத்துல சொல்லி கொடுக்குற அளவுக்கு இது சின்ன விஷயம். நூறு வருஷத்துக்கு முந்தைய சின்ன விஷயமா? இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி கிறுக்கன் இருப்பான். இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதை சொன்னா இவன் வந்து லூசு பிடிச்சிருச்சு, பூவுல ஆம்பளை பொம்பளைங்கிறான் என்று சொல்லி அதை வந்து அவன் சொல்லியிருப்பான். அப்ப ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்ல இயலுமா? மனிதனா இருந்தா சொல்ல இயலாது. அது இறைவனா இருந்தா இன்னும் அவன் வந்து படைக்கிறதுக்கு முந்தைய சொல்லுவானே, இறைவனா இருந்தாலும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. இது இது சொல்றாங்க இன்னைக்கு பெரிய ஒரு அது கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். திருக்குர்ஆன்ல இருக்குது. சூரத்து ராதுங்கிற சூறாவை எடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மின்குல்லி சமராத்தி ஜாலபிஹா ஜௌஜைனி சினைனி, எல்லா கனி வர்க்கங்கள்லையும் அதுல ஆண் பெண் ஜோடி ரெண்டு ஜோடிகளை நான் அல்லாஹ் படைத்திருக்கிறான். கனி வர்க்கங்களுக்கு ஆண் பெண் ஜோடி இருக்கிறான். அதே மாதிரி இருபது ஐம்பத்தி மூணுல எடுத்து பாத்தீங்கன்னா அஹ்ரஜனா பிஹி அஸ்வாஜம் மின் நபாத்தின் சத்தா, பலதரப்பட்ட தாவர வர்க்கங்களிலும் நாம் வந்து ஜோடிகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். தாவரங்களிலையும் ஜோடி இருக்கிறது என்பதை அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்து ஷுஅரா என்ற சூறாவுல ஏழாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். கம் அம்பத்னா பிஹா மின் குல்லி சௌஜின் கரீம், இவர்கள் வந்து ஒவ்வொரு தானியங்களையும் எப்படி ஜோடி ஜோடியாக முளைக்க வைத்திருக்கிறோம் என்பதை இவர்கள் பார்க்க வேண்டாமா அப்படின்னு கேட்கிறான் அல்லாஹ். அதே மாதிரி யாசின் சூராவுல முப்பத்தி ஆறாவது வசனத்துல சுப்ஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா மிம்மா தும்பித்துல் அர்து வ மின் அன்ஃபுஸிஹிம் வ மிம்மா லா யஅலமூன். இவர்கள் வந்து அல்லாஹ் தூய்மையானவன், அவன் தான் எல்லாத்திலையும் ஜோடியை படைத்தான். எதுல எல்லாம் ஜோடியை படைத்தான்? மிம்மா தும்பித்துல் அர்து, பூமி முளைக்க செய்கிற தாவரங்களிலும், அதுதான் முதல் சொல்றான், தாவரங்களிலும் படைத்தான். ஒ மின் அன்ஃபுஸிஹிம், மனிதர்களாகிய அவர்களிலும் படைத்தான். மிம்மா லா யஅலமூன், இன்னும் இவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள், அதிலையும் படைத்தான்ங்கிறான். இவர்கள் இன்னும் அறியாமல் இருக்கிறார்களே, இன்னும் எல்லாத்திலையும் ஜோடியை படைத்திருக்கிறேன் என்று அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். காஃப் என்ற சூறாவுல ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வல்லர்ல மததனாக வாழ்க்கை நாபிஹா ரவாசிய வம்பத்து நாபிஹா மின்குலி சவிஜிம் பஹீத். அதுல வந்து பூமியை நம்ம வந்து விரித்திருக்கிறோம், நீட்டி இருக்கிறோம். அதுல ஒவ்வொரு ஜோடிகளையும் முளைக்க செய்து முளைக்க செய்வது தாவரத்துக்குரியது, முளைக்க செய்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான். இது போக தாரியாத்து வதாரியாத்துங்கிற சூறாவுல நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல மின்குள்ளி செய்யின் ஹலக்னா ஜௌஜைனி, ஒவ்வொரு பொருளிலும் ரெண்டு ஜோடியை படைத்திருக்கிறோம். எல்லாம் எது விட்டு போய் ஏதாவது விடுபட்டு போயிருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கன்னு சொல்லிவிட்டான் அல்லாஹ். அப்ப ஆயிரத்தி நானூறு பல நூறு பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர்களுக்கு வழங்கப்பட்ட திருமறை Quran சொல்லுது, தாவரங்கள்ல ஜோடி இருக்குது, மனிதன்ல ஜோடி இருக்குது, உயிரினங்கள்ல ஜோடி இருக்குது, ஆண் பெண் ஜோடி இருக்குது. இன்னும் இவனுக்கு தெரியாம எதை இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கிறானோ அந்த ஜீவன்கள்லையும் கூட என்ன இருக்குது, அந்த ஜீவன்கள்ல அந்த பொருள்கள்ல ஜோடி இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு வந்து ஜோடி தான் எல்லாமே அப்படின்னு படிக்கிறான். இந்த ஆண் பெண்ணுங்கிற வார்த்தை கூட எல்லாம் யூஸ் பண்ணல, ஜோடின்றான். ஜோடின்றதுலதான் அந்த இதுல கூட பாசிட்டிவ் நெகட்டிவ் அதுலயும் ஜோடி தான். அதாவது இந்த வெறும் ஆண் பெண்ணை மட்டும் எல்லாம் சொல்லல, எல்லாம் ஜோடிங்கிறான, இவர்கள் அறியாதுங்கிறான் பாருங்க, அதான் பெரிய முன்னறிவிப்பு. தாவரங்கள்ல முன்னறிவிப்பு சொல்லியாச்சு, மனுஷன்ல சொல்லியாச்சு, ஆடு மாடு கழுத குதிரைக்கு உயிரினத்தை சொல்லியாச்சு, இன்னும் என்ன அறியாது? அதனால யோசிச்சு பார்க்கணும். அன்றைக்கு இருந்ததுல வந்து புதுசா எல்லாம் படைச்சான ஏதாச்சும் பொருள்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு புது ஒரு படைப்பை இறக்கி விட்டுருக்கான உலகத்துல? ஒண்ணும் கிடையாது. அப்ப வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், மனுஷன்ல ஜோடின்னு தான், அது ஆம்பளை பொம்பளை. உயிரினங்களுக்கு ஜோடி ஆம்பளை பொம்பளை, தாவரத்துக்கு ஜோடி கூட ஆம்பளை பொம்பளை. இது வரைக்கும் அல்லாஹ் சொல்லிவிட்டான். இதோடு நிறுத்த வேண்டியதானே. யாசின்ல சொல்லும்போது என்ன சொல்றான்னு கேட்டா, மிம்மாலா யாலமூன், இவர்கள் அறியாமல் இருக்கிறார்களே அதிலும் ஜோடி இருக்கிறது அப்படிங்கிறான். ஆண் பெண்ணுங்கிற வார்த்தையை சொல்லல, அதுல ஜோடி இருக்குங்கிறான். இன்றைக்கு எலக்ட்ரான் நியூட்ரான்ங்கிறான், அது ரெண்டு இருந்தா தான் இயங்க முடியும். நெகட்டிவ் பாசிட்டிவ்ங்கிறான், இருந்தா தான் லைட் எரிய முடியும். எல்லாம் ஜோடி ஜோடி, ரெண்டு சக்திகள் அப்படி சேர்க்கும் பொழுதுதான் எல்லாத்திலயுமே ஜோடி. இன்றைக்கு கண்டுபிடிச்ச எந்த கண்டுபிடிப்பு எடுத்துக்கொண்டாலும் கூட அந்த ஜோடி இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு லைட்டே எரியுது. ஒரு வயரை விட்டீங்கன்னா எரியாது, வழங்குதா? அப்ப எல்லாத்திலையும் இவர்கள் அறியாததுலையும் ஜோடின்னு சொல்லும் பொழுது அந்த காலத்துல சொல்லவே இயலாது. இந்த காலத்துல உள்ள அறிவை கொண்டுகிட்டு அறியாத ஜோடி, என்ன அறியாத ஜோடி, இதான் ஜோடியா என்ன அறியாதுல ஜோடினா என்ன அர்த்தம்? இதான். அப்ப இவன் கண்டுபிடிக்கிற எதை எடுத்தாலும் ஜோடிலாம் அவன் அனுப்பாட்டுறான். எதை எடுத்து பார்த்தாலும் எந்த மாதிரியான அது நீங்கள் அறிவியல் தெரிஞ்சவர்கள்ட்ட போய் கேட்டுக்கொள்ளலாம். அப்ப நீங்க அணுகுண்டு எடுத்துக்கொண்டாலும் சரி, நீங்க மின்சாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இப்ப கண்டுபிடிச்சிருக்கிற எந்த ஒரு இதை எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாத்துலயும் இந்த ஜோடி இருக்கும். ரெண்டு சேரும் பொழுதுதான் அதுல ஒரு பவர் ஏற்படுது. அட பட்டாசு வெடிக்க வைக்கிறதுக்கு ரெண்டு வேண்டி இருக்க, சாதாரண பட்டாசு வெடிக்க வைக்கிறா இருந்தாலும் கூட அதுல ரெண்டு ஜோடி சேர வேண்டும் அப்படிங்கிறது. இது வந்து எப்படி முடியும்? இது அல்ல, கண்டிப்பா நிச்சயமா அல்லாஹ்வின் மீது ஆணையாக இது அல்லாஹ்வின் வார்த்தை. இது வந்து ஒரு மனிதனுடைய சொல்லு இல்ல, மனிதனுக்கு சொல்ல இயலாது, அன்னைக்கு சொல்ல இயலாது. அப்ப இதெல்லாம் நம்முடைய நம்பிக்கைகளை வந்து மேலும் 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 அதிகப்படுத்துவதற்கு உதவக்கூடிய அற்புதங்களாக இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இதே மாதிரி இது மட்டும் இல்ல, நிறைய எப்படி சொல்லிட்டே போலாம். அதாவது இப்ப நம்ம உங்களுக்கு விஞ்ஞான ரீதியான தொடர்கள் தனியா பார்ப்பீர்கள். இதுதான் சுருக்கமா சொல்வதா இருந்தால் நம்ம வாழுகிற பூமியை பூமியில மட்டும்தான் வாழ தகுந்த கோளை ஆக்கி இருக்கிறேன், இதுலதான் வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் படைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இன்னும் எத்தனையோ கோள்கள் எல்லாம் உலகத்துல இருக்கிறதெல்லாம் படைச்சு விட்டுருக்கிறான். இதை விட பெருசு, இதை விட ஆற்றல் உள்ளது, இதை விட வலிமையானது, இதை விட ஒளி வீசக்கூடியது, இதெல்லாம் படைச்சிருக்கும் பொழுது பூமியில தான் உங்களுக்கு வாழ தகுந்ததை ஆக்கி இருக்கிறேன்னு சொல்லி ஆறாப்புல பத்துல சொல்றான், முப்பத்தாறு ரெண்டு முப்பத்தாறுல சொல்றான், இருபது ஐம்பத்தி மூணுல சொல்றான். இந்த மாதிரி பல இடங்கள் எல்லாம் சொல்லி காட்டுறான். அன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணிவிட்டு ஆமா ஆமா உண்மைதான், சந்திரன்லையும் வாழ இயலாது, எதுலையும் வாழ இயலாது. ஒண்ணு வந்து அது போதுமான வெப்பமா கரெக்டான வெப்பம் இருக்கணும். வேற கோள்களுக்கு போனீங்கன்னா ஒண்ணு வெப்பம் ஜாஸ்தியா போய் வெப்பம் குறைஞ்சு போயிடும், ஒண்ணு அதிக குளிர் செத்து போயிருவான், இல்லாட்டி அதிக வெப்பத்துல கருவாடா போயிருவான்னு சொல்லி இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இதெல்லாம் அன்னைக்கு உள்ள அறிவு எப்படி சொல்ல முடியும்? எப்படி ஆச்சரியத்திலும் ஆச்சரியமா இருக்கு, பெரிய ஆச்சரியமா இருக்கு. அதே மாதிரி வந்து நிலத்தடி நீரை தண்ணிக்குள்ள வச்சிருக்கிறான். நம்ம நிலத்தடி நீருங்கிற எப்படி வருதுன்னா மழை பேஞ்சு அது கீழே போய் அது வடிகட்டி அதான் நிலத்தடி நீர் ஆகுதுன்னு இப்ப கண்டுபிடிக்கிறான். இது அன்னைக்கு சொல்ல இயலுமா? அதை சொல்றது திருமறை Quran. Quran ஐ பாத்தீங்கன்னு சொன்னா இருபத்தி மூணு பதினெட்டு முப்பத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னு இதுல எல்லாம் இதுகளை பத்தி சொல்லப்படுது. அட குடிக்கிறவங்க குடிக்கிற பால் எப்படி உற்பத்தி ஆகுறதுன்னு கூட Quran சொல்லுகிறது. இப்படி எல்லாத்தையும் திருமறை Quran எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக முன்னறிவிப்பை செய்து இது வந்து உண்மையான மார்க்கம் தான். கண்டிப்பா இதை வந்து ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி விஞ்ஞானம்டா என்ன, அறிவியல்டா என்ன, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத காலத்துல எழுத படிக்க தெரியாத ஒருத்தர், எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போவாத ஒருத்தர், எந்த ஒரு பண்டிதர்ட்டையும் போய் கிளாஸ் எடுக்காத ஒருத்தர், அவர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு சின்ன பிள்ளையில ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தர், சின்ன பிள்ளையத்துல கூட அப்படி புஸ்தகமும் கையுமா அவெல்லாம் இருக்கிற ஆள் கிடையாது, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவர், அதுக்கப்புறம் குடும்ப சும்மா தாங்காம வியாபாரத்துக்கு ஒட்டகத்துல ஏறி போய் சம்பாதிக்க புறப்பட்டு போயிட்டவர். ஆடு மேய்க்கும் போது படிக்க முடியாது, சம்பாதிக்க கடையில வேலைக்கு சேர்த்துட்டு அவனை படிப்பானா? படிப்பு போய் அவ்வளவுதான், படிப்பு கிடைக்காது. அப்ப சின்ன பிள்ளைகளையும் படிக்க முடியல. அப்புறமா வியாபாரத்துக்கு போய் அதை இதை வாங்கி கொண்டு அங்க விற்கிறது, அதை வாங்கி கொண்டு அங்க விற்கிறது, இது மட்டும் தான் தெரிஞ்ச ஒரு ஆளு திடீர்னு நாற்பதாவது வயசுல வந்துகிட்டு நான் அல்லாஹ்வோட இதெல்லாம் சொல்றாரு. எங்க எங்க இருந்து கிடைச்சிருக்க அவருக்கு? எப்படி தெரிஞ்சாரு?
சுப்ஹானல்லாஹ், நிச்சயமா இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வர்ற செய்தி தான். அவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், கடவுள் தான் அவர் அனுப்பி வச்சிருக்கிறான், இது அல்லாஹ்வுடைய வேதம் தான், இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான், உண்மையான வழிதான் என்று தீர்மானிப்பதற்கு இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் நமக்கு பெரிய அளவுக்கு உறுதுணையாக நிற்கின்றன. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிற முக்கியமான முன்னறிவிப்புகள், அறிவியல் ரீதியான முன்னறிவிப்புகள். இது சிலதுதான் உங்களுக்கு வந்து சொல்லி இருக்கிறோம். முழு Quran ஐ நீங்க புரட்டி பார்த்தீர்களே ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவியல் குறித்து செய்த அந்த மலைகளை முளைகளாக ஆக்கியிருக்கிறோம் எல்லாம் சொல்றான். அது கூட முன்னறிவிப்பு தான். ஆனா அந்த காலத்துல மழைன்னா எதுக்குன்னு தெரியுமா? ஏறி உயரத்துல ஏறி வேடிக்கை பார்க்கறதுக்குன்னு தான் வழங்கி வச்சிருந்தாங்க. வேற ஒண்ணும் அதை பத்தி அவங்களுக்கு நாலேஜ் கிடையாது. இந்த மழையினால என்ன, மழை இல்லைன்னா என்ன ஆயிருக்கு, இன்னைக்கு பூகம்பம் வருது, அது வருதுன்னா எல்லாத்துக்கு காரணம் என்ன? மலைகளை வந்து இன்னும் சொல்றேன், பெருமானார் ஸல்லல்லாஹு முன்னறிவிப்பு என்ன தெரியுமா? யுக முடிவு நாள் நெருங்கும் பொழுது அதிகமான பூகம்பங்கள்.